இவர் பேர் வந்து ராகுல். இவர் வந்து அத்தை பையன். ஊர் வந்து தருமபுரி மாவட்டம், பெனாகரம் வட்டம், பாப்பாரப்பட்டி. இவர் பெங்களூரில் இந்த வேலை செஞ்சிட்ருக்காரு. வேலை மேஸ்திரி வேலை செஞ்சிட்ருக்காரு. வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு 5 அடி ஃபீட்டு காம்பவுண்டு மேலேருந்து கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்து காலில் அடி விழுந்துருச்சு. அங்கேயே பக்கம் ஒரு ஃபஸ்ட் எய்டு பண்ணோம். அதுக்கப்புறம் அது கால் உடஞ்சிருக்குன்னு நமக்கு தெரியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு நினைக்கும் போது தான் எங்கள் அண்ணா ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி Umarani hospital நல்லா பார்த்துக்கிறாங்க, போய் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் இங்கே வந்து பார்த்தோம், இந்த மாதிரி அப்படின்ட்டு ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்தோம். ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னா இந்த காப்பீடு திட்டம் வந்ததுலேருந்து பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாம் பேசியிருந்தோம். ஃபஸ்ட்டு இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லாவே நடக்க முடியாது, ரொம்ப இதாக இருந்தது. அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து நல்லா இப்போ பெட்டராக இருக்குது. பரவாயில்ல பரவாயில்ல, இப்போ நல்லாவே இருக்கார், நல்லா பண்ணுறாரு. இப்போ ஆப்ரேஷன் பண்ணி ஒரு 10 நாட்கள் ஆகிறது. செக்கிங்கு இன்றைக்கி வந்தோம், வர சொன்னாங்க. இன்றைக்கி செக்கிங் வந்தோம். பார்த்ததுல எல்லாம் இப்போ எல்லாம் நல்லாயிருக்கு, ஓரளவுக்கு க்யூர் ஆகிடுச்சு, பெட்டராக இருக்குது. டாக்டர் வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணால் போதும், சரியாயிடும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டருங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. ஸ்டாஃப்ஸும் எந்த இதுவும் இல்லாமல் நல்லா அனுசரித்து நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. டாக்டர்ஸு அண்டு ஸ்டாஃப்ஸு, நர்ஸு ஒரு thank you.